தமசோமா ஜோதிர்கமய, மிருத்யோமா அமிர்தம் கமய. மெல்ல மெல்ல வெண்கதிர் போல் என் மனதில் நீ புகுந்தாய். உள்ளமெனும் கருங்குகையில் என் இருப்பு காண வைத்தாய். விழிமலரே தேன் சுவையே Yogi Ramsuratkumara, உன்னாமல் இனிக்குதையா, உன்னாமம் உருக்குதையா. அசதோமா சத்கமய, தமசோமா ஜோதிர்கமய, மிருத்யோமா அமிர்தம் கமய. ஐம்புலனும் ராட்சசர்கள் அறுசுவையும் கணங்கள் என் காதல் மாமிசங்கள் நீ அறுக்க நான் இறந்தேன். என் மரணம் உன்மடியில், என் விழியோ உன் விரலில், என் மனமோ உன் மொழியில், உன் மொழியோ என் சிரசில். அசதோமா சத்கமய, தமசோமா ஜோதிர்கமய, மிருத்யோமா அமிர்தம் கமய. கனகமணி சக்கரங்கள் கண் முன்னே நடமாக, பெருவெளியின் சங்கொலியோ என் செவியில் இசைப்பாட, வானீலம் வண்ணமயம் என்னுள்ளே இருக்க, நானதுவே நீ அதுவே Yogi Ramsuratkumara. அசதோமா சத்கமய, தமசோமா ஜோதிர்கமய, மிருத்யோமா அமிர்தம் கமய. தாய் சொல்ல அறிந்த மொழி தந்தை சொன்ன குறுக்கு வழி, ஊர் சொன்ன பெரும்புரளி, எக்கரையும் எனக்கில்லை. சொல்லாமல் நீ சொன்ன சொர்க்கத்தை நான் அடைந்தேன். கல்லாதி ஈஸ்வரனே, யோகி ராம் சுரத் குமரா. அசதோமா சத்கமய, தமசோமா ஜோதிர்கமய, மிருத்யோமா அமிர்தம் கமய. நீ ஒன்றே பிரம்மமயம், நீ ஒன்றே ஞானமயம், நீ ஒன்றே நாதமயம். Yogi Ramsuratkumar. அசதோமா சத்கமய, தமசோமா ஜோதிர்கமய, மிருத்யோமா அமிர்தம் கமய. சாந்தி சாந்தி சாந்தி.
சத்குருநாத் மகாராஜ் கி. இந்த எழுத்து சித்தருடைய பாடலுக்கு நம்முடைய விக்னேஸ்வரி அவர்கள் ஞான விளக்கம் தருவார்.
யோகிராம் சுரத்குமார். கடைசி நேரத்தில் ரெடி பண்ணியிருக்கேன். எனக்கு எவ்வளோ தெரியுமோ நான் சொல்றேன். ஓகே. எழுத்து சித்தர் அப்படின்னா உண்மையிலே அவர் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அவர் மூலமா வந்து நிறைய பேருக்கு நம்ம யோகி பத்தி வந்து ரீச் ஆயிருக்குன்னு சொல்லலாம். யோகிராம் சுரத்குமாரே என்ன சொல்லியிருக்காருன்னா, பால்குமார் is my pen அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதனால அவர் மூலமா தான் நிறைய பேருக்கு சென்றடைஞ்சிருக்கு. இந்த பாட்டு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பாடல்னு சொல்லலாம். இந்த ஞானம் வேண்டல் எல்லாத்தையுமே இதுல சொல்லிடுறாரு. அந்த ஒவ்வொரு லைனுக்கும் வந்து ஆழ்ந்த கருத்து இருக்கு. எனக்கு ஒரு விதமா புரிஞ்சிருக்கலாம், இன்னொருத்தருக்கு ஒரு விதமா வந்து அது புரிஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஃபர்ஸ்ட் 3 லைன்ஸ் வந்து அமைதிக்கான மந்திரம் சொல்றாங்க. மந்த்ரா ஆஃப் பீஸ். எந்த உபனிஷத்துல இருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா பிருகதாரண்யக உபனிஷத், அதுல இருந்து அதை கோட் பண்ணியிருக்காங்க. அந்த அசத்தோமா சத்கமய அப்படின்றதுனா நிலையற்ற தன்மை. அசத்துனா நிலை இல்லாதது. அந்த நிலையற்ற தன்மையில இருந்து நிலைத்த தன்மைக்கு போறது, அதான் அசத்தோமா சத்கமய. அப்புறம் தமசோமா ஜோதிர்கமய, அதாவது தமஸ்னா அந்த தாமச குணம் சொல்லலாம்.
இருக்கு.
அந்த மந்த புத்தியிலிருந்து தெளிந்த அறிவுக்கு வந்து நம்மளை வந்து நகர்த்திட்டு போறாரு குரு அப்படின்றவர். லாஸ்ட் வந்து மிருத்யோமா அமிர்தம் கமய, நம்மளை வந்து இறப்பு அப்படின்ற இதுல இருந்து பிறப்பு இறப்பற்ற நிலை அப்படின்றதுக்கு வந்து நம்மளை தூக்கிட்டு போறவர் வந்து குரு. இது வந்து ரொம்ப பொருள் பொதிந்தது. நம்ம திரும்ப திரும்ப அது மேல நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணும்போது நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து தெரிய வரும். இதுதான் ஃபர்ஸ்ட் அந்த 3 லைன்ஸ். இதை வச்சு அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுதான் எனக்கு தெரியும். எனக்கு என்ன தோணுச்சுன்னா அவரோட வாழ்க்கையில நடந்ததை வச்சுதான் அவர் இதை எழுதியிருக்காரு.
எக்ஸ்பீரியன்ஸ்
அப்படின்னு தான் தோணுச்சு. ஃபர்ஸ்ட் 2 லைன்ஸ், மெல்ல மெல்ல வெண்கதிர் போல் என் மனதுள் நீ புகுந்தாய். குரு வந்து என்னன்னா அப்படியே ஒரு வெண்மையான ஒளி மாதிரி அவர் நமக்குள்ள வரதே தெரியாது. ஒயிட் லைட் வந்து உள்ள வரதே அது கணிக்கே தெரியாது. ஆனா அந்த சடனா அப்படியே மெது மெதுவா நமக்குள்ள வந்து அப்படியே உள்ள வந்து நமக்குள்ள வந்து ஒரு பெரிய பெரிய லெவல்ல சேஞ்சஸ் வந்து கொண்டு வராரு. அதனாலதான் அவர் அந்த இது மெல்ல மெல்ல மெது மெதுவா எனக்குள்ள வராரு அப்படின்னு சொல்லிட்டு அதை எழுதியிருக்காருன்னு நான் நினைச்சுக்கிட்டேன். அது மாதிரி என்னோட மனசுக்குள்ள நீ புகுந்துக்கிட்ட, அந்த மனசுக்குள்ள போகிற போது எனக்குள்ள வந்து நிறைய சேஞ்சஸ் வந்து ஆட்டோமேட்டிக்கா எனக்குள்ள நடக்கும்னு சொல்லிட்டு அவர் இது பண்ணியிருக்காரு. இதுல மேல என்னன்னா அவர் வந்து அவர் குரு கிட்ட பார்த்தது வந்து அவரோட கள்ளம் கபடமற்ற கருணைன்னு சொல்றாரு. அதுவும் எப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவர் அந்த குரு வந்து இலகி வெள்ளையா இருப்பான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த இலகல் வந்து மெல்ல மெல்ல என்னை வந்தடைந்தது, வந்து அடைந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. அந்த இதை நான் குறிப்பிட விரும்புறேன். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா, இது மூலமா நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, பகவானோட அந்த கல்யாண குணங்கள், தெய்வீக குணங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒவ்வொரு குணமும் மெல்ல மெல்ல அவருக்குள்ள போகுது, நம்ம எல்லாருக்குள்ளேயும் வந்து போய்கிட்டே இருக்கு அப்படின்றத நான் உணர்ந்துக்கிட்டேன். அடுத்த 2 லைன், உள்ளம் என்னும் கருங்குகையில் என் இருப்பு காண வைத்தாய். இது வந்து என்ன அப்படின்னா, நம்ம உள்ளம் வந்து ரொம்ப இருட்டடைஞ்சு போய் தான் இருக்கு. எவ்வளோ எவ்வளோ ஜென்ம ஜென்மாந்திரமா எதோ நிறைய எடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அதுக்குள்ள வந்து என்னன்னா, நான் யாரு அப்படின்றத வந்து புரிய வைக்கிறார் குரு. ஆனா யோகி பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அவர் எதுவுமே லெசன்ஸா சொல்லி கொடுக்கல, ரொம்ப வந்து உபதேசம்லாம் பண்ணல.
உணர்த்ததான்
ஆனா என்னன்னா, நான் யார் அப்படின்றத உணர வச்சிடுறாரு, அந்த அமைதியிலே வந்து உணர வச்சிடுறாரு அப்படின்றதான் இதுல நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஃபீல் பண்ண
நெக்ஸ்ட் அடுத்த லைன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஓகே, விழிமலரே தேன் சுவையே யோகிராம் சுரத்குமரா உண்ணாமல் இனிக்குதையா உன் நாமம் உருக்குதையா. உண்மையிலே குருவோட நாமம் வந்து என்னன்னா ரொம்ப உயர்ந்ததுன்னு சொல்லலாம். ஈவன் தியாகராஜரே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ராமநாமத்தை வந்து அப்படியே சக்கரை கட்டி மாதிரி இருக்கு உன்னோட நாமம் சொல்லியிருக்காரு.
ஏமி ருசி, ஏமி ருசி.
ABC.
அதை சாப்பிட்டு ஒரு பாதிஷாவோ குலோப் ஜாமோ சாப்பிட்டுட்டு அந்த ருசி வரணும்னு இல்லை. ஆனா அவ்வளோ இனிப்பா வந்து, ஆனா எனக்கெல்லாம் இன்னும் அது கிடைக்கல, மேபி இன்னும் கிடைக்கணும்னு நினைக்கிறேன். அவ்வளோ இனிப்பா வந்து இருக்குமா. அது மாதிரி உண்ணாம உருக்குதையான்னு சொல்லியிருக்காரு. அப்படியே நம்ம ஆக்சுவலா ஆன்மீகத்துல நம்ம மேல போக போக நம்மளோட மனசு வந்து இழகணும்னு சொல்லுவாங்க. எல்லாத்தோடதும் நம்மளோட தான் நம்ம உணர ஆரம்பிப்போம். வலி, வேதனை, அவங்களோட சந்தோஷம். ஸோ அந்த உருக்குதையா அப்படின்றதுக்கு இதுதான் அவர் எழுதியிருப்பாருன்னு எனக்கு தோணுச்சு. அடுத்து வந்து ஐம்புலனும் ராட்சசர்கள் அறுசுவையும் பேய்கணங்கள் என் காதல் மாமிசங்கள் நீ அறுக்க நான் இறந்தேன். உண்மையிலேயே நம்மளோட உலக தொடர்பு வந்து எது மூலமா இருக்குன்னா, நம்ம மோஸ்டா நம்ம ஐம்புலன்கள் மூலமா தான் இருக்கு. நம்மளோட உடம்பு அது மூலமா எழுகின்ற உணர்வு மூலமா இருக்கு. ஸோ அது மூலமா தான் நம்ம எல்லாத்தையும் கனெக்ட் ஆகும். அது மூலமா நம்ம என்ன நினைச்சிருக்கோம்னா, எல்லா வஸ்துக்களும் எது எதெல்லாம் பொன் பொருள் எல்லாத்தோடையும் நம்ம அது மூலமா தான் கனெக்ட் பண்ணிக்கிறோம். அப்ப குரு வந்து என்ன பண்றாருன்னா, அதெல்லாம் கிடையாதுடா, நீயும் அது வந்து வேற, அது வேற, நீ வேற அப்படின்றத புரிய வைக்கிறார். அந்த ஒரு திகைப்பை வந்து நமக்குள்ள கொடுக்குறாராம். அந்த திகைப்பு வர வைக்கிறதுக்கு தான் வந்து குரு வந்து பிரயத்தனப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ அதை தான் நான் இங்க தெரிஞ்சுக்கிட்டேன். அடுத்து வந்து என் மரணம் உன்மடியில், என் விதியோ உன் விரலில். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான லைனா எனக்கு தோணுச்சு. அதாவது என் மரணம் அப்படின்றது நான் அப்படின்ற அகந்தை வந்து அழியணும் அப்படின்றதுதான் வந்து அவர் அங்க சொல்லியிருக்காரு. உண்மையிலே எல்லாருக்குமே அந்த ஈகோ முன்னாலே எனக்கு என்ன தோணுனா, ஈகோ அப்படின்னா என்னன்னா, நான் ரொம்ப நல்ல பிள்ளை, நான் எல்லாத்தையுமே கரெக்டா பண்றேன் அப்படின்றதுதான். அதனால எனக்கு ஈகோலாம் கிடையாதுன்னு தோணும். அப்படி கிடையாது.
நான் நல்ல மாதிரி
ஈகோ, அந்த ஈகோன்ற 3 குட்டி லெட்டர்ஸ் தான், ஆனா அதுக்கு வந்து பின்னாடி நிறைய இருக்கு. நம்ம நம்மள பெருசா நினைச்சுக்கிறது ஈகோ தான். நான் என்ன பண்ண போறேன், எனக்கு என்ன செய்யறதுனே தெரியலன்னு நினைக்கிறது ஈகோ தான். ஆனா எல்லாமே வந்து அவர் மூலமா நடக்குதுன்றப்போ அந்த ஈகோவே நமக்கு வந்து அழிஞ்சு போயிடும். இது பெஸ்டா ரொம்ப இதுன்னா எனக்கு அவரோட பாலகுமாரன்ல பிடிச்சது வந்து அவரை ஒரு தாள் அவரை வந்து வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை போட்டிருப்பாரு. அவரை பெரிய தேஜஸ்வி நினைச்சுப்பாரு, பெரிய எழுத்தாளர் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுப்பாரு. வரும்போது பாத்தீங்கன்னா அவர் சுவாமி அப்படியே படாத பாடு படுத்திடுவாரு. அப்படியே அவர் ஃபுல்லா ரோட்ல நடக்க வச்சு ஒரு ஸ்டேஜ்ல வந்து அவர் என்ன சொல்லுவாருன்னா, பகவானே எனக்கு புரிஞ்சிருச்சு, இதெல்லாம் ஒண்ணும் கிடையாது அப்படின்னு சொல்லி ஃபைனலா போய் நான் எனக்கு புரிஞ்சிருச்சுன்னு அவர் கடைசியா போய் சொல்லும் போது அவரோட வேஷ்டி அவிழ்ந்து விழுந்து டக்குன்னு புடிச்சிருவாரு.
விட்டா போதும்.
அப்ப சொல்லுவாரு, it's all right அப்படின்னு சாமி சொல்லுவாராம். ஸோ அவங்களுக்கு நல்லா இருக்க சம்பாஷணை வந்து அவங்களுக்கு தான் புரிஞ்சதுன்னு சொன்னாங்க, பக்கத்துல இருக்கவங்களுக்குலாம்.
It's over, it's ஓவர்னு சொல்லுவாங்க.
ஸோ அந்த இது வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த இடத்துல அவரோட ஈகோவே வந்து ஃபுல்லா தகர்த்து தெரிஞ்சுட்டாரு சுவாமின்னு சொல்லி இந்த லைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் அடுத்த லைன் வந்து என் மனமோ உன் ஒளியில் உன் கொடியோ என் சிரசில். அதாவது குரு வந்து என்னன்னா, நம்ம அந்த அவர் கூட அண்மையில இருக்கும் போது மட்டும் இல்ல, அவரை விட்டு நம்ம வீட்டுக்கு வந்தாலும் அவர் நம்ம கூட மனசுல ஏறி நம்ம கூடயே வந்து வந்துடுறாரு. அந்த ஒளியை வந்து நம்ம வீட்டை ஃபுல்லா பிரகாசிக்க வச்சிடுறாரு. ஸோ அந்த தான் எனக்கு தெரிஞ்சது. அண்ட் அடுத்தது வந்து
வணக்கம்.
கனகமணி சக்கரங்கள் கண்முன்னே நடமாட, பெருவெளியின் சங்கொலியோ என் செவியில் இசைப்பாட, வானீலம் வண்ணமயம் என்னுள்ளே எனை நிற்க, நானதுவே நீ அதுவே யோகிராம் சுரத்குமாரா. இதுவும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது.
எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ்.
இது வந்து இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அவரை கடவுள் காட்சி காண வச்சது. அந்த வீடியோ நான் பார்த்துருக்கேன். உண்மையிலே யோசிச்சு பார்த்தா அது எப்படி அவர் அனுபவிச்சிருப்பாரு, அதெல்லாம் சான்ஸே கிடையாது. அதுல வந்து ஒரு சின்ன பாட்டு ஒன்று எழுதியிருக்காரு. நான் ஒரு நிமிஷம் எடுத்துக்கலாமா?
ஓகே, ஆவாகனம் அப்படின்ற ஒரு சின்ன கவிதை, அந்த கோட்டு சித்திரங்களா அவர் போட்டு ஒரு 100 இது வந்து யோகி காமிச்சிருப்பாரு. அதுல விசிறி சாமியார் அப்படின்ற ஒரு புக்ல வந்து 173ஆம் பக்கத்துல, ஹே கிருஷ்ணா யோகிராம் சுரத்குமாரா நீ தொட உஷ்ண சர்ப்பம் உயரம் நின்றது. அந்த இது நம்மளோட குண்டலினி சக்தி வந்து பாம்பு கூட தான் ஒப்பிடுவாங்க, அது வந்து மேலே எழும்புறது அப்படின்றத. புகை நடுவினில் தீ தெரிந்தது, என்னை எனக்கு தெரிய என் அழகை என் சாபம் கரைக்க, நான் வந்து கரைஞ்சு போயிடுறேன். நான் இல்லை அங்கே, நான் எங்கேயும் உள்ளவன், உன்னுள்ளும் வாழ்பவன், நீ என்னை தொட்டது மூத்தோர் புண்ணியம். உண்மையிலே அதுக்கு புண்ணியம் வேணும், நான் தான் பார்த்ததில்லை. ஓகே, நான் நமஸ்கரிக்கிறேன் அவர்களையும் என்னையும் இடைவிடாது. ஃபைனலா வந்து நான் கலந்துட்டதுனால என்னையும் சொல்றாரு, அவர் கூட உன்னையும் சொல்லல, உன்னை நமஸ்கரிக்கிறேன்னு சொல்லல, என்னையும் நமஸ்கரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
நான் கலந்ததுனால
இந்த இது வந்து அப்படியே அவரோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து அப்படியே எழுதியிருக்காரு, அது ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் நெக்ஸ்ட் வந்து தாய் சொல்ல அறிந்த மொழி, தந்தை சொன்ன குறுக்கு வழி, ஊர் சொன்ன பெரும் புள்ளி, எக்கதையும் எனக்கில்லை, சொல்லாமல் நீ சொன்ன சொர்க்கத்தை நான் அடைந்தேன். இந்த ரெண்டு லைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சொல்லாமல் நீ சொன்ன, அதாவது நம்ம எப்படி வளர்றோம், நம்ம அம்மாட்ட இருந்து கத்துக்கிறோம், அப்பாட்ட இருந்து கத்துக்கிறோம், சுத்தி ஊர்கிட்ட இருந்து கத்துக்கிறோம், அதுதான் நம்மளை நம்மளே உருவாக்குது. ஃபைனலா ஒரு ஸ்டேஜ்ல நாம யாருன்றதை குரு தான் தெரிய வைக்கிறார். இல்லைன்னா குருவோட நமக்கெல்லாம் வந்து குருவோட அந்த உபதேசங்கள் தான் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. அப்போ பாலகுமாரன் ஐயா சொல்றாரு, இதெல்லாம் எனக்கு இல்ல, ஆனா நீ வந்து சொல்லாம எனக்கு நீ சொல்லி கொடுத்துருக்க. அவர் வந்து எந்த லெசன்ஸும் அவருக்கு வந்து சொல்லல.
உபதேசமும் பண்ணல.
ஆனா என்னன்னா அவருக்குள்ள வந்து ஒரு ஒரு ஆழ்ந்த அமைதியா உள்ள நுழைஞ்சிட்டாரு. அந்த ஆழ்ந்த அமைதியே வந்து அவருக்கு நிறைய விஷயங்களை வந்து தெரிய வச்சதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நெக்ஸ்ட் வந்து நீ ஒன்றே பிரம்மமயம், நீ ஒன்றே ஞானமயம், நீ ஒன்றே நாதமயம் யோகிராம் சுரத்குமார். அவர் வந்து எப்படி இருக்காருன்னா எல்லாமாவும் இருக்காராம், ஒளியா இருக்காராம், ஒளியா இருக்காராம், அறிவா வந்து இருக்கிறார். ஸோ ஃபைனலா இதோட முடிச்சுக்கிறேன். இது வந்து என்னன்னா, குருவிடம் வேடிக்கை பார்க்க எதுவும் இல்லை, அங்கே வெளிப்புறமாய் எந்த நாடகமும் எந்த கூத்தும் நடைபெறுவதில்லை. மாற்றங்கள் மனசுள் நிகழ வேண்டும், நம்ம மனசுக்குள்ளதான் நிகழணும். சக்தி வாய்ந்த குருவால் இந்த மனமாற்றம் நிச்சயம் ஏற்படும். அந்த மன அமைதி உடலை குளிர்விக்கும், நடை மிருதுவாகும், அசைவுகள் தெளிவாக இருக்கும், கண்கள் மலரும், முகம் பிரகாசமாக இருக்கும். ஃபைனலா குரு வந்து நம்மளை எதை நோக்கி எடுத்துட்டு போறாரு அப்படின்னா ஆன்ம விழிப்பு. அந்த ஆன்ம விழிப்பு வந்து எப்படி வரும்னா சும்மாலாம் வராது, அந்த குருவோட அருளாலதான் வரும். அந்த குருவோட அருள் வந்து எப்ப நமக்கு கிடைக்கும்னா ஃபுல் சரணாகதி, ஃபுல் சரண்டர். நம்ம சும்மா கொஞ்சம் கொஞ்சம்லாம் இல்ல, 50%லாம்
மிச்சம் மீதி
முழுமையான சரணாகதி.
கிடையாது, 101% ஃபுல்லா சரணடையும் போது அந்த குருவோட அருள் வரும். அந்த குருவோட அருள் நமக்கு வரும்போது அந்த ஆன்ம விழிப்பு வந்து வரும். அந்த ஆன்ம விழிப்பு எப்ப வருதோ அப்பதான் அசத்தோமா சத்கமய, தமசோமா ஜோதிர்கமய, மிருத்யோமா அமிர்தம் கமய, அது நமக்கு கிடைக்கும்.
அருமை.
அடுத்த ப்ரோக்ராம்.
அடுத்தது நூல் வாசித்தல், இன்கொஸ்ட் ஆஃப் காடுடைய ஃபர்ஸ்ட் சாப்டர்.